வணக்கம். இந்த கோடை காலம், அதாவது ஏப்ரல் மே மாதங்களில் வந்து பார்த்திங்கனாக்க பெரும்பாலான மரவள்ளி தோட்டங்களில் வந்து பார்த்திங்கனாக்க இந்த மாதிரி மஞ்சள் கொளிச்ச மாதிரி பயிர் மாறுறது பார்த்துருப்போம். சில நேரங்களில் பார்த்திங்கனாக்க இது கவனிக்காம விட்டோம்னாக்க நிறைய குச்சிகள் வந்து இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். இதோட குச்சியினுடைய கொழுந்து பகுதி பார்த்திங்கனாக்க கொஞ்சம் கூட பச்சையும் இல்லாமல் ஒரு வெளிர் மஞ்சள் அல்லது வெள்ளை நிறத்தில் அந்த குருத்து பகுதி மாறிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்க படிப்படியாக அந்த செடி வந்து அப்படியே சிறுத்து போய் சாக ஆரம்பிச்சிடும். இது பெரும்பாலும் பார்த்திங்கனாக்க இந்த மேலே சுண்ணாம்பு சட்டு இருக்கிற மண்ணில் இது பிரச்சனை அதிகமாக இருக்கும். அப்புறம் களைக்கொல்லி கொடுத்து களைக்கொல்லி கொடுத்ததுனால வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் பற்றாக்குறை அதிகமாகிட்டு அந்த மண்ணில் இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்க சற்றே கொஞ்சம் வளம் குறைவான மண் இருக்கு இல்லைங்களா, அந்த மண்ணில் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். இது காரணம் பார்த்திங்கனாக்க வெயில் கடுமையாக இருக்கும்போது பயிரால் வந்து இரும்பு சத்தையும் துத்தநாக சத்தையும் எடுத்துக்க முடியாது. இந்த ரெண்டு சத்தும் எடுத்துக்க முடியாமல் போனதுனால பார்த்திங்கன்னா தாவரத்தில் குளோரோஃபில் அப்படின்ற அந்த பச்சையத்தை வந்து தக்க வச்சுக்க முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ப படிப்படியாக அந்த பச்சையத்தை இழந்து வெளிர் மஞ்சள் நிறத்துக்கு மாறிட்டு பிறகு வெள்ளை நிறத்துக்கு மாறி அப்புறம் சத்து பற்றாக்குறையினால இந்த தண்டு பகுதி, அதாவது முனைப்பகுதி வந்து சிறுத்து போய் அப்படியே தலையெல்லாம் கொட்டி இறந்துடும். ஸோ இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கனாக்க ஒரு விலை உயர்ந்த தெளிப்பு, அதாவது இந்த இடிடி ஃபார்ம் அப்படிம்பாங்க. சரி, அது மிக குறைவான மருந்து பொருள் தான் இருக்கும். அது வந்து ரொம்ப விலை அதிகமாக வாங்கி அடித்தாக்க சரியாயிடும் அப்படின்ட்டு ஒரு ஒரு நினைவு, அதாவது மக்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. அதே சமயத்தில் பார்த்திங்கனாக்கா சம்மந்தமே இல்லாமல் அந்த மோனோகுரோட்டோபாஸ் அந்த மாதிரி மருந்தெல்லாம் அடிப்பாங்க. அதை அடித்தா தெளிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுவும் சரியான தீர்வு கிடையாது. இதுக்கு சரியான தீர்வு மிக விலை குறைவான தீர்வு, அதே சமயத்தில் மிக சிறந்த தீர்வு அப்படிங்கிறது நம்ம ஜிங்க் சல்பேட்டையும் ஃபெரஸ் சல்பேட்டையும் சாதாரணமாக மண்ணுக்கு கொடுக்கக்கூடிய ஜிங்க் சல்பேட்டு, ஃபெரஸ் சல்பேட்டு இதை கொடுத்து இந்த பிரச்சனைகள் வந்து முழுமையாக நம்ம வெளியில் வந்துடலாம். அதாவது ஒரு ஏக்கர் நிலத்துக்கு சொட்டு நீர் பாசனமாக இருந்தனாக்க ஒரு அஞ்சு கிலோ ஜிங்க் சல்பேட்டு, ஒரு நாலு கிலோ ஃபெரஸ் சல்பேட்டு கொடுக்கணும். இதுக்கு அப்புறம் மேலேயும் வந்து நம்ம ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கனாக்க தெளிப்பு காலையில் கொடுத்தீங்க அப்படின்னாக்க சாயந்தரத்துக்குள்ளே அந்த செடி கருகி போயிடும். சா இதே சாயந்தரம் கொடுத்தீங்களாக்க அடுத்த நாள் காலையிலேருந்து அந்த செடி ஒரு செழிப்பான வளர்ச்சியை நோக்கி வளர ஆரம்பிச்சிடும். சரி, இது என்ன பண்ணோம் அப்படின்னாக்க எழுபத்தஞ்சு கிராம் சாதாரண ஜிங்க் சல்பேட்டு, ஐம்பது கிராம் சாதாரண ஃபெரஸ் சல்பேட்டு, பத்து கிராம் பத்து மில்லி சோப் ஆயிலு, ஐம்பது மில்லிகிராம் வந்துட்டு யூரியா, ஒரு எழுபத்தஞ்சி மில்லி வந்து ஹியூமிக் ஆசிட். ஹியூமிக் ஆசிட் உங்களுக்கு கிடைக்கலன்னா பரவாயில்ல, அதை போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெக்கமெண்டேஷன் பதினஞ்சு லிட்டர் தண்ணிக்கு கொடுத்து இப்போ ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னாக்க ஒரு மூணு அல்லது நாலு நாளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இலையினுடைய நரம்பு பகுதி பூரா வந்து பச்சை நிறமாக மாற ஆரம்பிச்சிரும். அதோடைய குருத்து பகுதி பார்த்திங்கனாக்க ஒரு கரும்பச்சை நிறத்துக்கு, நல்ல அடர் கரும்பச்சை நிறத்துக்கு வர ஆரம்பிச்சிரும். இது அஞ்சு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அப்படி அப்படியே படிப்படியாக அந்த சத்துக்கள் வந்து எல்லா பாகங்களையும் ஏறி செடி வந்து ஒரு கிளிப்பச்சை நிறத்துக்கு மாற ஆரம்பித்து அப்புறமேட்டு வந்து நல்ல பசுமை நிறத்துக்கு வர ஆரம்பிச்சிரும். ஸோ இது ஒரு கிலோ ஜிங்க் சல்பேட்டு ஒரு எழுபது ரூபா இருக்கலாங்க. ஒரு கிலோ ஃபெரஸ் சல்பேட்டு ஒரு ஐம்பது ரூபா இருக்கலாம். இது ஒரு ஏக்கருக்கு போதுமான ரெக்கமெண்டேஷன் மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு மருந்து அடித்தாலும் கூட இந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்காது. இது அனுபவபூர்வமான, நாம் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இந்த ரெக்கமெண்டேஷன் தான் வந்துட்டு நிறைய விவசாயிகளுக்கு கொடுத்துருக்குறோம். ஒரு நல்ல ரிசல்ட்டை பார்த்துருக்குறோம். இது இந்த மரவள்ளிக்கு மட்டும் கிடையாது, மஞ்சள் அந்த மாதிரியான பயிர்களுக்கு, அப்புறமேட்டுக்கு கரும்பு அந்த மாதிரியான பயிர்களுக்கு, கரும்பில் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுக்கணும். ஸோ அதை நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? இப்போது ஒரு விஷயம் சொன்னோம், காலையில் ஸ்ப்ரே கொடுக்கக்கூடாதுன்ட்டு. நம்ம காலையில் வந்துட்டு இந்த ஜிங்க் சல்பேட்டும் ஃபெரஸ் சல்பேட்டும் கொடுக்கும்போது வெப்பம் காரணமாக அது இலை முழுவதும் ஊடுருவ முடியாமல் பண்ணுறதுனால இலையோட மேல் பரப்பில் அதிகப்படியான வெப்பத்தை உண்டாக்கி ஸோ அதனால் வந்து இந்த இலை கருகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே சாயந்தரம், அதாவது வெயில் குறைவாக இருந்தால் மூணு மணிக்கு மேலே, அல்லது கடுமையான வெயிலாக இருந்தாக்க நாலு மணிக்கு மேலே கொடுத்தோம்னாக்க இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் நல்லாவே
முடியும். அதே சமயத்தில் பேட்ரி ஸ்ப்ரே பெஸ்ட்டு. ஏன்னா நல்லா நனையிறபடி அடிக்கணும். தேவைப்பட்டால் இந்த கரும்பச்சை எங்கெல்லாம் வந்து குறைவாக இருக்கோ அந்த செடிகளுக்கு மட்டும் அஞ்சாவது நாள் ரெண்டாவது ஸ்ப்ரே கொடுக்கலாம். அதாவது நல்லா இருக்கிற செடியில் லேசான ஸ்ப்ரேவும், இப்போ கொஞ்சம் பாதிக்கப்பட்ட செடியில் கொஞ்சம் பொறுமையாகவும் ஸ்ப்ரே பண்ணி நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.